Hello friends, welcome to Venus channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வெள்ளிக்கிழமையில் எந்த மாதிரி பூஜை செய்யணும், நம்ம வீட்டில் எப்போவுமே பணம் கஷ்டம் இல்லாமல் இருக்கணும், அதே மாதிரி ம மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டில் எப்போவுமே நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி பூஜை முறைகள்லாம் செய்யணும், எந்த மாதிரி விரதம் இருக்கணும் அப்படின்னு எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்குரிய நாளாகும். சுக்கிரனுக்குரிய தெய்வமாக மல மகாலட்சுமி இருப்பதால் வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமிக்குரிய கிழமையாக நாம் சொல்கிறோம். இந்த மங்களகரமான நாளில் தொடர்ந்து விரதம் இருந்து வழிபாடு செய்து வந்தால் மகாலட்சுமியின் பரிபூரண அருளை நம்மால் பெற முடியும். பெரியவங்க நம்மளை வாழ்த்தும் போது பொதுவாக பதினாறு செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு வாழ்த்துவாங்க. ஆனால் எல்லாருக்கும் அந்த பெ பதினாறு செல்வங்களும் கிடைக்குதா அப்படின்னா கிடையாது. ஆனால் நம்ம வீட்டில் எப்போவுமே அந்த பதினாறு வகையான செல்வங்களையும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா தெய்வ வழிபாடுகளில் சில பூஜைகள், அதாவது குறிப்பிட்ட பூஜைகளை தொடர்ந்து நம்ம செய்து வந்தால் நம்மக்கிட்ட எந்த செல்வம் இல்லையோ அந்த செல்வம் நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். செல்வத்திற்கு தெய்வமாக நம்ம மகாலட்சுமியை தான் வணங்குறோம். மகாலட்சுமி எங்கெல்லாம் வாசம் செய்கிறாங்களோ அங்கே செல்வம் குறையாமல் இருந்து கொண்டே இருக்கும். செல்வம் அப்படின்னாலே பணம் மட்டும் கிடையாதுங்க. தானியம், தைரியம், குழந்தை பாக்கியம், வெற்றி உள்ளிட்டவைகள் எல்லாமே செல்வம்தான். மொத்தம் பதினாறு வகையான செல்வங்கள் இருப்பதாக இந்து சாஸ்திரத்தில் குறிப்பிடுகிறது. இந்த பதினாறு வகையான செல்வங்களை வழங்கும் அதிபதிகளாக அஷ்டலக்ஷ்மிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டு லட்சுமிகள் இருக்கிறாங்க. இப்போது அஷ்டலக்ஷ்மிகள் யார் யாருன்னு பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தை தருபவர் ஆதிலட்சுமி, அனைத்து நலன்களையும் தருபவர் கஜலட்சுமி, செல்வத்தை தருபவர் தனலட்சுமி, உணவு தானியங்களை தருபவர் தானியலட்சுமி, தைரியம் அளிப்பவர் தைரியலட்சுமி, வெற்றியை தரக்கூடியவர் விஜயலட்சுமி, கல்வி ஞானத்தை வழங்குபவர் வித்யாலட்சுமி, குழந்தை பாக்கியம் தருபவர் சந்தானலட்சுமி என்று இந்த எட்டு தேவிகளும் மகாலட்சுமியின் பல விதமான வடிவங்களாகும். இந்த எட்டு கோலங்களில் தவிர இன்னும் சில வடிவங்களிலும் லக்ஷ்மி தேவியை நாம் காணலாம். மகாலட்சுமியின் பல விதமான வடிவங்களில் ஒன்று தான் வைபவ லக்ஷ்மி. இவரை வழிபடுவதற்கு மிகவும் மிகவும் ஏற்ற நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தான். வைபவ லக்ஷ்மிக்குரிய வெள்ளிக்கிழமையில் விரதம் இருந்து அவரின் அருளை பெற வேண்டும் அப்படின்னு நம்ம மனதார வேண்டிக்கிட்டாலே போதுங்க, செல்வ வளம் குறையாமல் நம்ம வீட்டில் எப்பவுமே இருக்கும்.
வைபவ லக்ஷ்மி விரதத்தை பொதுவாக எப்படி இருக்கணும் அப்படின்னா, பொது பதினொன்று அல்லது இருபத்தோரு வெள்ளிக்கிழமையில் இந்த மாதிரி ஒற்றைப்படையில் வந்து நம்ம விரதம் இருக்கணும். இந்த விரதத்தை பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டும் இருக்கலாம். ஆனால் இந்த விரதமானது காலையிலேயே துவங்கி மாலை வரை இருக்க வேண்டும். அதிகாலை சீக்கிரமாக எழுந்திட்டு அன்றாட வேலைகள், அதாவது நம்ம குளிச்சுட்டு வாசலில் கோலம் போட்டுட்டு, ஏன்னா கோலம் வந்து மகாலட்சுமியோட ஒரு ரூபம், அதனால் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையில் வாசலில் கோலம் போடணும். போட்டதுக்கப்புறம் வீட்டில் உள்ள மகாலட்சுமியின் படம் அல்லது சிலை, இல்லை உங்ககிட்ட எந்திரம் அப்போல் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாலும் ஒரு நல்ல மணப்பலகையில் துணி விரித்து தூய்மையான நல்ல ஒரு வெள்ளை துணி அந்த மாதிரி இருந்தால் இருந்தால் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த ஃபோட்டோவை வச்சு பூக்களால் அல அலங்கரிச்சுட்டு பொட்டு வைக்கணும். சந்தனம் குங்குமம் இந்த மாதிரி பொட்டு வைத்து நெய் தீபம் தான் ஏற்றும். ஏன்னா நெய்க்கு உகந்தவர் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் தான். அதனால் நெய் தீபம் ஏற்றி நெய்வேத்தியமாக பிரசாதம் என்ன வைக்கலான்னா பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் அந்த மாதிரி இனிப்பு வகைகளை வைக்கணும். இது மகாலட்சுமிக்கு மிகவும் பிரியமான நெய்வேத்தியமாகும். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு மகாலட்சுமியோட, அதாவது அஷ்டலக்ஷ்மிகளுக்குரிய கதைகள், மந்திரங்கள் அந்த மாதிரி எல்லாம் சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கனகதாரா சோ ஸ்தோத்திரம் இது வந்து கண்டிப்பாக நீங்கள் அந்த அன்னைக்கு வந்து படிக்கணும். அதே மாதிரி அஷ்டலக்ஷ்மி போற்றி துதி இந்த மாதிரி எல்லாமே சொல்லி நீங்கள் தீப தூப ஆராதனைகள் வந்து காட்டலாம். இதே போல் சாயங்காலத்துலேயும் நம்ம விரதத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடியும் நம் வீட்டில் இருக்கக்கூடிய படத்திற்கு நெய் தீபம் ஏற்றி உங்ககிட்ட மறுபடியும் ப பிரசாதம் இருந்தால் நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வெற்றிலை பாக்கு ரெண்டு பழம் இதை வச்சு நீங்கள் விரதத்தை நிறைவு செய்யலாம். முடிச்சதுக்கப்புறம் தீபாராதனை காட்டிய பிறகு நம்முடைய வேண்டுதலை அல்லது கஷ்டங்களை எதுவாக இருந்தாலும் அதை அஷ்டலக்ஷ்மிகளிடம் முன் வைத்து மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு பிறகு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இதே போல் பதினொன்று அல்லது இருபத்தி ஒரு வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து நம்ம வீட்டில் வழிபட்டோம் அப்படின்னா பணம் கஷ்டம், அதே மாதிரி எந்த வித கஷ்டமாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நீங்கிவிடும். அதே போல் இந்த பதினாறு செல்வங்களில் உங்களுக்கு எந்த விதமான செல்வங்கள் வேணுமோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களுக்கு வந்து வரும். Thank you for வாட்சிங்.